ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட பேச ஒரு சில துளி மணி நேரங்கள் எனக்காக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக டைம் இருந்தால் அந்த வீடியோவை கண்டிப்பாக வாட்ச் பண்ணி பாருங்கள். ஏதாவது உங்கள்கிட்ட என்னுடைய கருத்துக்கள் சிலது பிடிச்சிருந்து உங்கள் லைஃப்பில் சேஞ்சஸ் கொண்டு வந்தால் கண்டிப்பாக அதை என் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல மழையும் பெய்யுது, பனியும் பெய்யுது. அதே மாதிரி தாங்க வாழ்க்கையும். கஷ்டமும் இருக்கும், இன்பமும் இருக்கும். இடையில அதை கடந்து போகக்கூடிய சக்தியை குடிக்கும் கொடுக்கக்கூடியவர் கடவுள் மட்டும்தான். டங்கு ஸ்லிப் ஆகிடுச்சி, ஒன்றும் நினச்சிக்காதீங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா லைஃப்பில் நான் வந்து நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். எப்படின்னா, தேடி போனாலும் கிடைக்காத இடம் பூஜை அறை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே சொல்கிறேன், உங்களுக்கு எவ்வளவு ஒரு பெரிய கஷ்டம் நம்மளை நெருங்கி நம்மளோட ஒரு விடாப்பிடியான சூழலில் நம்ம இருக்கோம், நம்மளை கழுத்தை இறுக்கி பிடிக்குதுன்னா கண்டிப்பாக நம்ம இறைவன்கிட்ட நெருங்கிடணும். அவர் காலடியை போய் பருகி அந்த பற்றுதல் இருக்குது இல்லையா, அது எப்படின்னா நம்மளை அசைச்சு பார்க்கறதுக்கு சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் அப்போ கூட நம்ம உறுதியாக இருக்கணும். என்ன உறுதினா, நான் விட மாட்டேன், நான் இறைவனோட காலடியை பிடிச்சிருக்கேன், நான் விடவே மாட்டேன்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன், கண்டிப்பாக அந்த விஷயத்த நம்ம சாதிச்சு காட்ட முடியும். இது உண்மையிலே வந்து ரியாலிட்டியான ஒன்று. ஏஜ் ஆக ஆக நரைச்ச முடியெல்லாம் எட்டி பார்க்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்றே ஒன்று இருந்துச்சு, பாப்பா பிடுங்கிட்டே இருந்தாளா, அவளுக்கு வந்து எப்படின்னா ஃபீல் ஆகுது. என்ன ஏஜ் ஆகுனா ஏஜ் ஆகுறது நமக்கு தெரியுது, பாப்பா சொல்லுது ஏஜ் ஆனால் எனக்கு பயமாக இருக்குமா, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, அது குழந்தைங்களோட இயல்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எப்படின்னா நான் வந்து போன லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே நெக் பெயின்னா அவ்வளோ ஒரு நெக் பெயின், ஷோல்ட்ரு பெயின், அப்புறம் இந்த ஜாலை சேர்த்து அந்த தாடையும் சேர்த்து வலிக்குது. அப்புறம் வந்து ஹார்ட் ஹார்ட் நமக்கு வந்து நெஞ்சை வலிக்குது, ஹார்ட் கிட்ட வைப்ரேட் ஆகிட்டே இருக்குது. சரி சம்திங் ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனேன். ஃபஸ்ட் நாள் வந்து எப்பொழுதும் கன்சல்ட் பண்ணுற டாக்டர் தான், அவர் வந்து நியூராலஜி ஸ்பெஷலிஸ்ட்டுகிட்ட தான் காமிச்சிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா என் முருகன் அருளால் அவ்வளோ வலியோட ஒரு நாள் ஸ்ட்ரோக் வரங்கிற கண்டிஷனில் போனேன். அன்னைக்கு பார்த்ததுலேருந்து இன்ன வரைக்கும் அந்த டாக்டரை நான் மாற்றினதே இல்லை. அவர் பேர் பாலசுப்ரமணியன். அந்த முருகன் தான் எனக்கு காட்டின வழின்னு நான் நினைக்கிறேன். அவர் என்னை பார்த்தோன்னே சொன்னார், பயப்படாதம்மா, இசிஜிலாம் எடுத்து வேஸ்ட் பண்ணாத, நான் கொடுக்குற மெடிசன் மட்டும் சாப்பிடு, ஒரே ஒரு மெடிசன் மட்டும் மாற்றிருக்கேன், நீ வந்து ரொம்ப தம் பண்ணி வாமிட் பண்ணதுனால அந்த பெயின் உனக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார்.
வந்து திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன். அன்னைக்கு நைட்டு ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டாங்க. அது அன்னைக்கு வந்து அவர் எப்போதுமே பெயின் கில்லர் கொடுக்கவே மாட்டார். இந்த காலத்தில் எந்த டாக்டரையும் நீங்கள் அப்படி பார்த்துருக்க முடியாது. என்ன அப்படின்னா பெயின் கில்லரோ இல்லை உடனே நிற்கிற எந்த ஒரு விஷயத்தையும் அவர் செய்ய மாட்டார். ஸ்லோவாக தான் நம்ம உடம்பு அடாப்ட் பண்ணி தான் அதை வந்து க்யூர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் சம்திங் ஸ்பெஷல் டாக்டர் அப்படின்னு சொல்லணும். அது அப்பன் அருளால் தான் நடந்திருக்கு போல இருக்குது. அவர் கொடுத்துட்டாரு. நான் பெயின் நிற்கவே இல்லை. எனக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வந்து அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் பெயின் ரிலீஃபாக இருந்தது. திரும்ப பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து ஒரு படபடப்பு, திரும்பவும் ரேஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு பெயின்லாம். நான் சம்திங் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா இதுதான் நம்மளுடைய லாஸ்ட்டு டைமிங் போல் இருக்குது, முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சேன். உண்மையிலே அது வந்து எப்படி சொல்கிறது, நான் வந்து அழு அழுததே வந்து ரொம்ப அழமாட்டேன். எனக்கு எமோஷ்னல்னால் அது இறைவன்கிட்ட மட்டும்தான். அன்னைக்கு வந்து அந்த பெயின் வந்து ஹஸ்பண்ட்டை பேசுகிறேன், என்னால் அதை பேச முடியல. அந்த பெயினோட ஒரு எஃபெக்ட் வந்து என்னால் பேச முடியல. நான் அழுததே கிடையாது. உண்மையிலே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வலிகளை நான் கடந்து வந்திருக்கேன். அதுவும் மற்றதுக்கெல்லாம் கூட நிறைய அழுவேன், ஃபீல் பண்ணுவேன். ஆனால் இந்த உடம்பு ரீதியாக நான் வந்து என்னைய வந்து நான் வந்து நான் போல்டாக தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டே மூவ் ஆகிடுவேன். ஆனால் அன்னைக்கு வந்து அந்த பெயின் வந்து அவ்வளோ ஒரு சிவியர் பெயினு என் கண்ணில் நின்னது. உண்மையிலே நான் அந்த முருகன்கிட்ட இதான் வேண்டிக்கிட்டேன், பாப்பா இருக்காளே, நம்மளுக்கு வந்து நமக்கு அடுத்து யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் அது கடந்து போயிடுச்சுன்னு வச்சிங்களேன். சரின்னு சொல்லிட்டு எவ்ரி திங் is சொல்லுவாங்கள்ல, எல்லாம் நன்மைக்கேங்கிற மாதிரி எவ்ரி திங் is good அப்படின்னு நினச்சிட்டு சரி ஹாஸ்பிட்டல் கிளம்பிடுவோம். அன்னைக்கு செம மழை, போயிட்டோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு சார் பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து லீவு. கீழே கேஷுவாலிட்டி, எமர்ஜென்சினா கீழே கேஷுவாலிட்டி போயிடணும். கேஷுவாலிட்டி போயிட்டேன். அங்கே சா ஒரு பையன்தான், அவங்க டாக்டர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இசிஜி ஒன்றே எடுத்தாங்க. இசிஜி நார்மல். நான் வந்து இசிஜி எப்போதுமே நம்ப மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எக்கோ எடுத்துடணும், இசிஜியே நம்ம வந்து நம்பிடக்கூடாது அப்படின்னு. டக்குன்னு இசிஜி எடுத்துகிட்டு எக்கோவுக்கு நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன். டக்குன்னு அவங்க சொன்னது, சார் வந்து உங்களுக்கு பெயின் கில்லர் கொடுக்கல, அதனால் உங்களுக்கு பெயின் வந்து ஸ்லோவாக தான் டவுன் ஆகிருக்கும், ஆனால் இசிஜி நார்மல், நீங்கள் எக்கோ எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று, உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் நியூரல் ப்ராப்ளத்தில் இருக்கிறதுனால அந்த டிஸ்கோட பெயின் தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் ஹெவியாக இருக்குது. நான் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், பத்து நிமிஷத்தில் அது வலி வந்து உங்களுக்கு குறையுதான்னு பாருங்கள், இல்லைன்னா த்ரீ டேஸ் கழித்து வந்துடுங்க, திரும்ப வந்து டாக்டரை காட்டுங்க.
உண்மையிலே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போட்ட பத்து நிமிஷத்தில் வலியெல்லாம் நின்றுடுச்சு. ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிட்டுன்னு வச்சிங்களேன். மனசளவில் ஃபீல் பண்ணது ரொம்ப அப்படியே வந்து வீட்டில் பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ் அந்த பெயின் இருக்குது. இதில் என்ன ரீசன்னா, ஒன்று தலையில் தண்ணி ஊற்றுனா அந்த வலி வந்து எனக்கு வந்துடுது, இந்த சில்னஸ்னாலயா என்னன்னு தெரில. திரும்ப அப்புறம் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் டியூஸ்டே வந்து எப்பொழுதும் கோயில் போவேன்னு சொல்லிட்டு அன்னைக்கும் தலை குளித்தேன், தண்ணி ஊற்றிட்டேன். மறுநாள் கிருத்திகை, தலையில் தண்ணியை ஊற்றிட்டேன். இந்த ரெண்டு நாளுமே நான் வந்து அந்த பெயினை வந்து ஃபேஸ் பண்ணுறேன். ஆனால் அதுக்காக ஒரு டேப்லெட் எப்போதுமே சார் கொடுத்த டேப்லெட் இருக்கும். ஹெட்டேக் வந்து ஹெவியான ஒரு ஹெட்டேக்கும் ஷோல்டர் பெயினும் வந்தால் அதை போட்டுக்கணும். போட்டேன் போட்டேன் பெயின் குறைஞ்சிருச்சு. மறுநாள் நினைக்கிறேன் மெடிசன் தீர்ந்துடுச்சு, அந்த பெயின் டேப்லெட் மட்டும் முடிஞ்சிருச்சு. நம்ம நாளைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் வாங்கிட்டு வந்து வச்சுப்போம், நம்ம லைஃப் இப்படியே தொடர்ந்துரும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஈவினிங் சாமி கும்பிடும்போது நினைக்கிறேன், தெய்வங்கள் இருக்கிறதுலாம் உண்மை தான். ஆனால் நான் வந்து உன் காலை தான் பிடிச்சிருக்கேன், எனக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு அந்த பயம் போயிடுச்சு. ஏன்னா அந்த பயம் வந்துச்சு, எனக்கு நீ இருக்கங்கனால அந்த பயம் என்னை விட்டு போயிடுச்சு. என்ன நடந்தாலும் நடந்துக்கிட்டோம், அது உன்னோட திருவடியை நான் பிடிச்சிருக்கேன். என்ன என்ன உன்னைய மீறி என்னை என்ன வந்து தாக்குனாலும் தாக்கிட்டு போகுது, அதை பற்றி நான் கவலைப்படல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த நெஞ்சு வலிச்சப்ப சொன்னால் எல்லோரும் சிரிப்பீங்க. உண்மையிலேயே நான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதயத்துக்குள்ளே இருக்கிறது நம்ம ஐயன் முருகன், அவனுக்கு வலிக்குமோ அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு வந்து வந்துச்சு. இது எப்படி ஒரு பைத்தியத்துக்காரத்தனமா அப்படின்னு சொல்கிறீங்களா என்னன்னு தெரில. அப்படியே சொன்னாலும் சொல்லிட்டு போ சொல்லிட்டு போங்க. நான் வந்து அவன் மேலே இருக்கிற பித்து பித்து தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. இதே மாதிரி தான் நான் உங்களையும் சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த இறைவனிடத்தில் கொண்டு போய் ஆத்மார்த்தமாக நம்ம கொட்டிடணும். கொட்டினோன்னா அதுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். எத்தனையோ பேருக்கு யாருமே இல்லாமலாம் லைஃப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு படி மேலே. உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு எமர்ஜென்சினா பார்த்துக்கிறதுக்கு பாப்பா மட்டும்தான், அவங்க வெளில இருக்காங்க. நான் யோசிச்சேன்னு வச்சிங்களேன், இப்போ ஊர்லேருந்து தான் ஆளுங்க வரணும். ஆனால் அந்த ஒவ்வொரு சமயத்துலேயும் என்னை காப்பாற்றக்கூடியது அந்த கடவுள் மட்டும்தான். அதே மாதிரி எத்தனை பேருக்கு இருந்தால் கண்டிப்பாக சுற்றி உள்ள உறவுகளை நல்ல விதமாக நம்ம வந்து பாதுகாத்து வச்சுக்கணும். நம்மளுடைய உறவுகள் தான் நம்மளை வந்து பார்த்துக்கணும்னு கிடையாது, சுற்றத்தில் உள்ளவங்களும் நம்மளுடைய உறவுகள் தான். அவங்க வந்து ரத்த உறவாக இருக்கலாம், இவங்க உயிருள்ள வரைக்கும் உறவுகளாக இருக்கணும். அந்தளவுக்கு உறவுகளை நம்ம சம்பாரித்து வச்சுப்போம். Thank you friends.